பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, ஓம் சிவசிவ ஓம். பூஷண்ஜி பழனியப்பன் ASTRO சேனல் நேயர்களுக்கு வணக்கம். அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் உங்கள் இல்லங்களில் முழுமையாக பரவி நின்று உங்களுக்கு மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் அனைத்தும் கிடைக்க என் அன்னையை பிரார்த்திக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நான் கவனிச்சுட்டே இருக்கேன் ரொம்ப நாளாக. அரசாங்கம் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா டிஜிட்டல் பரிவர்த்தனை. அதுதான் முடிஞ்ச அளவுக்கு வந்து கேஷாக பயன்படுத்தாமல் நீங்கள் வந்து ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி பயன்படுத்த தான் வற்புறுத்துகிறார்கள். இது வந்து இதை நான் தவறு அப்படிங்கிறதுக்கெல்லாம் அந்த நம்ம அந்த ஆர்குமெண்ட்டுக்கெல்லாம் நம்ம வரல. நிறையா நீங்கள் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல முறையில் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை கணக்கு காண்பிக்க வேண்டும், செலவையும் கணக்கு காண்பிக்க வேண்டும், நல்ல முறையில் வந்து வருமான வரி கட்ட வேண்டும். அதெல்லாம் முறையான விஷயம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கவனித்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டீ கடையில் போயிட்டு டீ சாப்பிட்டாலும் அதை ஸ்கேன் பண்ணி பணம் கொடுக்குறாங்க. அப்புறம் முடி வெட்டுற கடையில் முடி வெட்டுற கடையில் முடி வெட்டிட்டு ஸ்கேன் பண்ணி பணம் கொடுக்குறாங்க. ஸ்நாக்ஸ் எங்கேயாவது சாப்பிட்டாலும் ஸ்கேன் பண்ணிவிட்டு பணம் கொடுக்குறாங்க. ஒரு சிறிய வியாபாரங்கள் நல்ல ஒரு அருமையாக வாகனங்கள் சின்ன வண்டியில் வந்து காய்கறிகளை வச்சு தள்ளி வியாபாரம் பண்ணக்கூடிய அம்மா, ஒரு ஐயா, இவர்கள்ட்டையும் வந்து அந்த இது வச்சுருக்காங்க, கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி பணம் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி க பணத்தை கையிலே வச்சுக்காமல் இருக்கும்போது எப்படி உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும்? இதுக்கு முன்னாடி இப்போ சமீபத்தில் ஒருத்தர் சொன்னார், நீங்கள் சொல்லுவீங்க பேங்க்கில் போய் பணம் கேஷ் பே பண்ணும்போது அஞ்சு ஆறு இந்த கூட்டு எண்களில் பண்ணுங்க. இது ஒரு மூட நம்பிக்கை மாதிரி நிறைய பேருக்கு தெரியும். அவங்கள பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். எப்பவுமே எல்லா கருத்துக்களுக்கும் ஒரு எதிர்மறை கருத்துக்கள் இருக்கும், அதை நம்ம விட்டுருவோம். இதன் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள், அவர் சொன்னார் எனக்கு நல்லா இருக்குது சார், அதுமாதிரி பண்ணும்போது ஒரு பே பண்ணும்போது கூட அவர் வாங்கும்போது கொடுக்கும்போது அந்த எண்கள் அந்த அஞ்சு ஆறில் பே பண்ணுங்க, பேங்க்கில் கட்டுறது பணம் கட்டுறது அப்படின்னு. இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபான்னா என்ன, ஒன்று அஞ்சு ஆறு அந்த மாதிரி. அப்போ பணம் வந்து கையில் வச்சுருக்கணுங்க. நீங்கள் இன்றைக்கி வந்து நீங்கள் இப்போ தங்கமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அவசரத்துக்கு பணம் வேணால் தங்கத்தை போய் விற்றுக்கலாம். ஆக்சுவலாக ஒரு லேண்டாக வச்சுருக்கீங்கன்னா அவசரத்துக்கு டக்குன்னு விற்க முடியாது, ஆயிரத்தெட்டு ப்ரொசீஜர் இருக்குது இல்லையா? அப்போ எமர்ஜென்சிக்கு நம்ம பணம் வேணும்னா கையில் கொஞ்சம் பணம் வச்சுக்க தான் வேணும். நான் வந்து கோடிக்கணக்கான ரூபாய்களை பற்றி நான் பேசலை, நான் சொல்கிறது வந்து ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறேன். இதனால் உங்களுக்கு பல விஷயங்கள் தடைபடுறதுக்கும் தாமதப்படுறதுக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வராமல் இருக்கிறதுக்கும் கொடுக்க வேண்டிய பணங்கள் கொடுப்படாமல் இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த லட்சுமி கடாட்சம் பண்ணும்போது ஒவ்வொரு எந்த பொருளையும் நீங்கள் நேசிக்கணுங்க. அப்போ அந்த பணம் வந்து நேசிக்கணும். பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு கூட ஒரு வருமானத்தை ஒரு ப்ளம்பராக இருக்கட்டும், ஒரு எலக்ட்ரிஷியனாக இருக்கட்டும், ஒரு லேபர் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்க ஒரு பணமாக வாங்கி அந்த பணமாக செலவழித்து அந்த அந்த பணங்களை பயன்படுத்தும் போது நிச்சயமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும். நான் இப்போ சொல்லியிருக்கேன் பல முறை, செலவு பண்ணுறதை சந்தோஷமாக செலவு பண்ணுங்க, ஊதாரித்தனமாக இல்லை, செலவு பண்ணுங்க. வர்ற பணத்தை சந்தோஷமாக வாங்கிக்கோங்க. ஒரு குறை நீங்கள் படப்பட அந்த பணம் உங்களை விட்டு ஒதுங்க தொடங்கும். இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி பண்ணி நீங்கள் பணம் அனுப்பிச்சின்னா உங்கள் கையில் பணமே இல்லாமல் நிறைய பேர் போய் போகிறாங்க. நிச்சயமாக இது ஒரு நாள் நடக்கும். எனக்கே ஒரு நாள் பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் ஏற்கனவே ஒரு முறை வந்து நெட்டெல்லாம் ஒரு கொஞ்சம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யாமல் போகும் அப்படின்ட்டு. அதேமாதிரி இப்போ ஒரு மூணு மாதம் முன்னாடி ஒன்றரை மணி நேரம் வந்து கிட்டத்தட்ட நெட்லாம் வேலை செய்யாமல் போச்சு. அதே போல் திரும்ப நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இரண்டு முறை அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நேரங்கள்லாம் அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள் சொல்லுங்கள்? அப்போ வந்து நீங்கள் பணம் எப்போவுமே இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள், நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறது, அப்புறம் வந்து உங்கள் ஒருத்தருக்கு வந்து நீங்கள் ஒரு தானமாக கொடுப்பதோ, இல்லை ஒரு தர்மத்திற்கு செலவிடக்கூடிய காரியங்கள், அப்புறம் மிக முக்கியமான விஷயங்கள் பூஜை பொருட்கள் வாங்குறது, இதெல்லாம் நீங்கள் பணங்களை கொடுத்து வாங்குறது, டீ சாப்பிட்றது, காஃபி சாப்பிட்றது, உணவுப் பொருட்கள், இதெல்லாம் பணங்களை கொடுத்து வாங்குறது. கிரெடிட் கார்டை கூட யூஸ் பண்ணக்கூடாது மேக்ஸிமம் உணவுப் பொருட்கள் வாங்குறதுக்கு. கடன் வாங்கி அது சாப்பிட்ற மாதிரி தான் ஆகுது இல்லையா பார்த்தீங்கன்னா. அது மாதிரி பயன்படுத்தாமல் முடிஞ்ச அளவுக்கு கையில் கொஞ்சம் பணம் வச்சுட்டு அந்த பணத்தை நேசிப்பது. காலையில் எழுந்தோடனே நம்ம சொல்லியிருக்கோம், நான் மிக ஆரோக்கியமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், ஆனந்தமாக இருக்கேன், எல்லா செயல்களும் எனக்கு நல்ல முறையில் எனக்கு நடந்து கொண்டிருக்கிறது, நான் மிக ஆனந்தமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல திருப்தி, அதாவது நன்றி உணர்வுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சும்மா பேருக்கு thanks அப்படின்னு சொல்கிறது தான் தொண்ணூறு தொண்ணூறு பர்சன்டேஜ். உண்மையாகவே thanks அப்படின்னு ஆழமான மனசுலேருந்து ஒரு நன்றி சொல்கிறது, அதுக்குரிய எஃபெக்டே தனி பார்த்தீங்கன்னா. அதனால் பணங்களை நீங்கள் வந்து வெளியில் போயிட்டு காய்கறி வாங்கும்போதோ, உணவுப் பொருட்கள் வாங்கும்போதோ, மளிகை சாமான் வாங்கும்போதோ பணமாக கொடுத்து பயன்படுத்துங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அந்த பணத்தை நேசிக்க தொடங்குங்க. நான் சொன்ன மாதிரி காலையில் எடுத்து கொஞ்சம் பணத்தை ர ரசித்து அதை பார்த்து அதை உ உங்களுடைய நண்பன் அப்படிங்கிற உள்ளுணர்வோடு நீங்கள் ரசிக்கும் போது பணம் செல்வம் உங்களை தேடி வந்து கொண்டு கொண்டே இருக்கும். இது வந்து நான் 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 சொல்கிறது வந்து லட்சக்கணக்கில் உள்ள ரூபாய்களை நீங்கள் இதில் பண்ணுங்கள். ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், முப்பதாயிரம் நீங்கள் ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள், தப்பு இல்லை. அது சேஃப்டியும் கூட கொண்டு போய் போய் சேர்றவங்களுக்கு சேஃப்டி, கொண்டு போகிறவங்களுக்கு சேஃப்டி அப்படி இருக்கும். சிறு செலவுகளையெல்லாம் பத்து ரூபா அஞ்சு ரூபா இதெல்லாம் போய் நீங்கள் ஸ்கேன் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக பணப்புழக்கம் இருக்கிறது மிக மிக சிரமம்தான். இதை நீங்கள் வந்து வாழ்க்கையில் பயன்படுத்தி பாருங்கள். இந்த கருத்துக்கள் ஏற்புடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.